சேர்ந்து ஜோடியாவாங்க இரு இது சம்மந்தி, இதை நாம கையில வச்சுக்கூடாது பொண்ணு மாப்பிள்ள வச்சுக்கணும் இந்த அம்மா,

யாராவது முதல்ல காசு போடுங்க ஆமாப்பா யாராவது ஒருத்தர் காசு போடுங்கப்பா எவ்வளவு நேரம் நிக்கிறது பொண்ணுக்கு கால் வலிக்காது மச்சினி ரசல் வழி ஆரம்பிச்சாச்சு போடுங்களே போடுங்க சம்பந்தி இல்லை நீங்களே போட்டுருங்க சம்பந்தி அது இல்ல உங்க மனச நான் கஷ்டப்படுத்த கூடாது நீங்களே போட்டுருங்க அதுக்கு இல்ல ரொம்ப பணம் செலவழிச்சு பாவம் கல்யாணத்தை நீங்க ஜாம் ஜாம் நடத்தி இந்த ஒரு ரூபா ஆரத்தி விஷயத்த உங்க மனசை கஷ்டப்படுத்த நான் விரும்பல நீங்களே போட்டுருங்க அது இல்ல இந்த கோயில தான் என் பொண்ணு வாழ போறா அப்படின்னு நான் சொன்னேன் ஆனா இந்த கோயிலுக்கே சொந்தக்காரன் நீங்க தான் அதான் நான் மறந்துட்டேன் நீங்க போடுங்க சம்பந்தி அதுதான் முறை கோயில் என்னதான் இருக்கலாம் ஆனா அதுக்குள்ள இருக்க போற பொண்ணு விக்கிரகம் உங்க பொண்ணு தானே

ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணிருக்கீங்க உங்களுக்கு தான் திஷ்டி விழுந்திருக்கும் உங்களுக்கு சுத்தி போறத என்ன சம்பந்தே நீங்க ராஜா ஒரு சுத்தி போறத மொறை இங்க பாருங்க இவங்க ரெண்டு பேரும் போங்க உள்ள நீங்க போங்க நீங்க போங்க நீங்க நீங்க

அந்த லட்டர் ஏன்டா பாக்குறேன் அங்க பாத்து குடுங்க அண்ணே அந்த லட்டு எடுத்த அண்ணனு குடுங்க எடுங்க நான் ரொம்ப கோக்கறேன் எடுங்க குடுங்க ஐயோயோ அண்ணே இதlink கூடாது பெட்ரூம் லொஜிக்கே ஏன் இதல சமந்தி சாப்பிடுங்க நீங்க முதல்ல சாப்பிடுங்க ம் தான் சாப்பிடணும் இல்ல நீங்க சாப்பிட்டதா முறை எங்க வீட்டு விருந்தாளி நீங்க சாப்பிட்டத முறை அது நீங்க ஐயே ஐயே அது அவர் சாப்பிட்டார்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்க உங்க பொண்டாட்டிக்கு ரொம்ப பயப்படுவீங்களோ பயம் இல்ல மரியாதை மரியாதை வந்துடப்பா லட்சுமி சம்பந்திக்கு எத்தனை எடுத்து வச்சிருக்கியா வெத்திர பாக்கு ரூம்ல வச்சிருக்கேன் சம்பந்தி துண்டு இங்க இருக்கு உமா சாப்பிட வரையாமா சம்பந்தி நான் கட்டி தர்றேன் இல்ல சம்பந்தி நான்தான் கட்டணும் அதான் முறை ஐயோ நான் கட்டி தரேன் இதுல சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பஸ்ஸுக்கு நேரம் நீங்க உட்காருங்க அதுவும் சரி இருந்தது ஒரே ஒரு பொண்ணு அவளையும் கட்டி கொடுத்துட்டேன் இனிமே என்ன பண்றதுதான் தெரியல சம்பந்தி இனிமே பொண்ணு அவளை பத்தின கவலை மறந்துருங்க வரவேணுங்களா ஐயய இந்தாருக்கு நீங்க ரெண்டு நாளைக்கு ஒரு வீண் கூட பேசாம எங்க வீட்டோட தங்கிட வேண்டியதான வீட்டோட மனப்பிள்ளைனாலே வீட்டோட மகா கேவலம் இல்லையா அப்போ எங்களை என்னதான் செய்ய சொல்றீங்க அது தெரிஞ்சிருந்தா நானே சொல்லிருக்க ஏதோ வெட்டி முறிக்கிற வேலை இருக்கிற மாதிரி இங்க இருந்து மாய வரத்துக்கு போறேன்

எனக்கு சொந்தத்துல தோட்டம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோன்னு அலையறேன் அதாவது அங்க மொத்தமா வாங்கி இங்க சில்லறைக்கு விக்கற ஆமா ஒரு நாளைக்கு எவ்வளவு நிக்கும் லாபம் என்னத்த லாபம் பஸ் சார்ஜ் அது எதுன்னு போனதுக்கு அப்புறமா ஏதோ வாய்க்கு வவுத்துக்கு இழுத்து பிடிக்குது கொஞ்சம் ஏறு தலிக அடிக்கடி முருங்கக்க கொண்டு வரியே உனக்கு சொந்தத்துல மரம் இருக்கா அட போ சாமி எனக்கு சொந்தத்துல மரம் இருந்தா நான் ஏன் இப்படி தெரு தெருவா லோலோலோன்னு அலையறேன் பாபநாசத்துல இருந்து வாங்கியாரேன் பஸ் சார்ஜ் அது எதுன்னு போனதுக்கு அப்புறம் ஏதோ வாய்க்கும் வயத்துக்கும் இழுத்து பிடிக்குது பிடிக்குதுல பந்தல் இருக்கா உனக்கு சொந்தமா பந்தல் இருந்தா அவ ஏன் இப்படி லோலோ லோலோ சரியா சரியாங்க சாமி மலையில இருந்து வாங்கிட்டு வர்றேன் சரியா பஸ் ஆச்சு அது இதுன்னு போக வாய்க்கு வயிற்றுக்கு இழுத்து பிடிக்குது சரியா போதுமா இல்ல கொத்தமல்லி பத்தி ஏதாவது விசாரிக்க நான் எதை பத்தி விசாரிக்கல தாயே எல்லாம் ஆபீஸ்க்கு போகணுங்க நான் காய்கறி வாங்கிட்டு போயிடுறேன் அதுக்கப்புறமா நீங்க நிதானமா உட்கார்ந்து அவன் கதையெல்லாம் கேட்டுக்குங்க அடையமா ஐயாவை திட்டுற இந்த மாதிரி அனுசரணையான புருஷன் கிடைக்க ஒவ்வொரு பொம்பளையும் குடுத்து வச்சிருக்கணும் என்ன பாருஷங்கிற பேர்ல இருபத்தி நாலு மணி நேரமும் போதையிலேயே இருக்கிற ஒரு பொறுப்பு இல்லாத மனுஷன் சரி அப்பா விடு சாமி அப்புறமா அம்மா இல்லாத நேரமா வந்து என் கதையை உங்க உங்ககிட்ட சொல்றேன் உம் தூக்கு പിഞ്ചും <spaconian> തൂക്കള <No1ullen> <statistically �graflies> <backlog andutta> ஒரு சிஷ்யா ஆமா என்ன ஆமா இவன் ரோமன் ஆடணும் நூத்தி எட்டு எடுக்கணும் அது வரைக்கும் விடாத நான் வெளியில கடவுளுக்கு போயிட்டு வந்து என்ன பார்வை சமந்த மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தவர் சொன்னானே அவன் ஏனோ தானு சொல்லல அனுபவிச்சு ரசிச்சு தான் சொல்லியிருக்க தும்பப்பூ மாதிரி இட்லி பலமான காரத்தோட அழகான தக்காளி சட்னி கள்ளிப்பால் மாதிரி திக்கா ஸ்ட்ராங்கா காப்பி சமந்தி வெத்தல போட்டு போட்டு மரத்துப் போன என்னாக்கு ருசி தெரியுதுன்னா பாத்துக்கோங்களேன் கொடுத்து வச்சவர் சமந்தி நீங்க சமந்திமா ஆஹ் சட்டிட்டீங்க தக்காளி சட்னி இது நான் வெங்காய சட்னி வச்சுக்கிட்டு இருக்கேன் சமந்தி இவ்வளவு தூரம் பாராட்டி பேசுறாரு டிபன எந்த மருமக்கு டிபன் பண்ணுது இந்த குசும்பு தானே வேண்டாங்கிறது இந்த இருபத்தி எட்டு வருஷம் வாழ்க்கையில ஒரு நாளாவது ஒரு வேலையாவது என் சமையலை பத்தி ஒரு வார்த்தை புகழ்ந்து பேசிருக்கீங்களா போடுறத வலிச்சு வலிச்சு திங்க வேண்டியது ஹோட்டல் எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சு போயிட வேண்டியது என்ன பண்றது கணவன் அமைவதெல்லாம் கடவுள் செஞ்ச சதி இல்ல எல்லாம் அந்த சம்மந்தி செஞ்ச சதி லட்சுமி சம்மந்திக்கு சமைச்சு போட நாடு கிடையாது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ பாராட்டி பேசினாதான் அடுத்த வேலை டிபன் கிடைக்கும் எனக்கு அப்படி இல்லையே நீ இருக்கியே ஒரு ரெண்டு இட்லி போட போதும்

படிக்க சேரனு ஆசைப்பட்டு உடம்பு தயார் பண்றதுக்காக இங்க வந்த அது நடக்காது போல இருக்கு நான் எங்கயாவது குட்கா படிக்க சேர்ந்துறேன் என்னை விட்டுருங்க மஸ்ட் ஒரே சினிமா ஏன் கிளாஸ்ல இருந்து நின்ன ஆஹ் எனக்கு பிடிக்கல என்ன பிடிக்கலியா எதுவுமே பிடிக்கல என்ன பிடிக்காம பாருங்க

ம் ஆ ஒரு குழந்தைய வாடகைக்கு பிடிப்பேன். அது கொண்டு வந்து உன் வீட்டு வாசல்ல போடுவேன். அது உனக்கும் எனக்கும் பிறந்ததேன்னு சொல்லுவேன். ஆ பாவி. பாவிதாயா? நான் புள்ள அத பாவியா? பிசமே நான் லவ் பண்ணி தள்ளுற. ம் பார்,タオル கூட ரெடியா வச்சிருக்கேன்யா. ஏய் அடிக்கடி வந்துட்டு போங்க மாவாட்ட கும்பகோணத்துக்கு நான் என்ன மொத்தமாவா போறேன் சொந்தம் வீடுரா அது பொண்ணு இல்லாம மாயவரத்துல அந்த வீட்டுல போர் அடிக்குது அதான் கும்பகோணத்துக்கு போய் கொஞ்ச நாள் தங்கிட்டு வரலாம்னு போறேன் கும்பகோணத்துக்கு போய் தமிழ்நீட்ட தங்கி நம்ம மாவரம் பேரு கெடுத்தராதிங்க மாமாவே அடி போட்டேன்னு சம்பந்திக்கு ஒரு லெட்டர் இது இருக்கேன்டா வீடு பார்க்க சொல்லி அவர் வீடு பாத்துருக்காரு நேரா அவர் வீட்டுக்கு போய் சாவி வாங்கிட்டு தனி வீட்டுல நான் தங்குவேன் இந்த இந்த சாவி இப்படி உங்க அப்பா கிட்ட குடு அண்டா டேய் நான் ஊர்ல இல்லாத சமயமா இந்த வீட்டு உங்க அப்பா வாடகைக்கு விட்ருவானா தேச்சா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க அதுதானே பார்த்தேன் வீட்டை வித்திடுவாரு என்னங்க எனக்கு ஒரு சந்தேகம் ரஷ்யாவில எழுபது வயசு கழவனுக்கு ரெட்ட குழந்தை பிறந்திருக்கான் இருக்கலாம் எனக்கு தெரியல வயசு கழவனுக்கே ரெட்ட குழந்தை பிறந்திருக்கு ஐம்பது வயசு கூட முடியலையா நேத்துதான் கைய கீழே உண்ணாம எந்திரிக்க முடியல நாடி நரம்பெல்லாம் தளர்ந்து போச்சு நீங்க

கல்யாணம் பூசுல நீ ஜீராவில ஊற போட்ட குலோப் ஜாமுன் ஆனா இப்போ ரசத்துல ஊற போட்ட வடை ரச அது ஊசி போல ரச நூல் நூலா வர ரசவடை வடை சம்பந்தியம்மா இப்பதான் நீங்க மனச தளர விட மறுக்கணும் நீங்க ரசவடை இல்ல குலோப் ஜாமுன் தான் அப்படிங்கறத நிரூபிச்சு தீரணும் இந்த மாதிரி ஒரு நூல் புடவையை கட்டிக்கிட்டு கொண்டைய தூக்கி முடிஞ்சுக்கிட்டு வெள்ளரை வைக்க போட்டா எந்த புருஷனுக்கு தான் பிடிக்கும் நீங்க உங்க வயசுல ஒரு இருபது இருபத்தஞ்சு உடனே குறைச்சாகணும் அப்படி குறைச்சா அந்த மதுரை வீரம் உங்களுக்கு இல்லைன்னா விளையாடு தான் அப்பேசுமி

பெட்ரூம் இல்ல நிறைய இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன் வர்றேன் வணக்கம் மாஸ்டர் என்னடா

எடுத்து எடுத்து நோவுதா கட்டி கொண்டு என் கையால உனக்கு நான் போயிடும் ஐயோ உனக்கு என்ன தைரியம் இருந்தா வாடகைக்கு ஒரு குழந்தைய பிடிச்சு என் வீட்டு கொண்டு வந்து போடுவேன் வாடகைக்கு குழந்தையா என்னையா சொல்ற உனக்கு என்ன விவரமா சொல்லணுமா நேத்து என் வீட்டுல என்ன நடந்துச்சு தெரியுமா மனசிலயே ஒன்னும்ண்டையில ஒண்ணும் கல்யாணத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு இருக்கு ஆமா நீ அந்த மாதிரி தப்பு பண்ணிருக்க மாட்டேன் ஏன்னா உனக்கு அதுக்கு தைரியமே கிடையாது உங்க வீட்டுல வேற யாராவது இந்த தப்பு பண்ணிருப்பாங்களா இது சம்பந்தம் இல்லாத விஷயம் சரி எனக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தையே நான் கேக்குறேன்

தண்ணி சாமி. அது கொண்டு வரேன் இந்த, குடி சரி என் பழப்புதான் இப்படி வெயில சுத்துற குழப்பா போயிருச்சு நாளைக்கு என் புள்ளையாவது நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் சாமி அடுத்த வருஷம் அவனை ஸ்கூல்ல இங்கிலீஷ் பள்ளிக்கூடமா பார்த்து அவனை சேர்த்து விடு சாமி உனக்கு புண்ணியமா போட்டோம் கஷ்டப்பட்டு அவனை நல்லா படிக்க வச்சிருவேன் சாமி அப்படியே அவங்க அப்பன மாதிரியே அவனும் கெட்டு பெறக்கூடாது பாருந்தான் இந்த கூடை விடு இந்த விஷயத்தான் தலையில அந்த கூட இருக்கும்போது சொல்ல கூடாதா

i